Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் மறுபடியும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் வழியாக சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எஸ்பெஷலி ஆண்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதுவும் இல்லறத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி முழு உடல் பலத்தை கொடுக்கக்கூடிய எக்கச்சக்கமான மருத்துவ குறிப்புகளை நம்மளுடைய வீடியோக்களில் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஆண்களினுடைய ஆண்மை பலத்தை அதிகரிக்கும் முத்திரையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடலாம். உங்களோட துணையோட இந்த இல்லறத்தில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல், சீக்கிரம் வெளியேறுதுங்கிற பிரச்சனை இல்லாமல், நரம்பு தளர்வுங்கிற பிரச்சனை இல்லாமல், அதே மாதிரி சில பேருக்கு சோர்வாயிடும், ஈடுபடுற மாதிரி ஈடுபடுவாங்க, உடனே சோர்வடைஞ்சிருவாங்க. அந்த பிரச்சனை இல்லாமல் இயற்கையாகவே நீண்ட நேரம் நீங்கள் இல்லறத்தில் இருக்கலாம். அதற்கான பலவிதமான ரகசிய குறிப்புகளை தான் சொல்ல போகிறேன். பதிவு ரொம்ப ஒரு நீண்ட பதிவாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு நிமிஷமுமே உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா கூட சொல்லாத தகவல்களை தான் நாம் சொல்லுவோம். எத்தனையோ விஷயத்துக்கு உங்களுடைய லைஃப்பில் நேரங்களை செலவினம் செய்கிறீங்க. உங்களுடைய லைஃப்பில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய அந்த இல்லற வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ளவும், அதில் இருக்கிற பிரச்சனைகளை நீக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ளவும் கொஞ்சம் நேரத்தை தயவு செஞ்சு ஒதுக்குங்க. அதனால் வீடியோவை தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். பல தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கு. நிறைய ஆண்கள் நம்மக்கிட்ட கேட்கறது, எங்களால் மருந்து சாப்பிட முடியாது, மாத்திரை சாப்பிட முடியாது, இந்த சித்த வைத்தியங்களில் கூட சொல்லக்கூடிய மூலிகைகள் இதெல்லாம் கூட எங்களால் சாப்பிட முடியாதுங்க. இப்படி எதுவுமே நாங்கள் சாப்பிடாம எங்களால் இயற்கையாக சாதாரணமாக நீண்ட நேரம் எங்களோட துணையோட ஈடுபட முடியுமா இல்லறத்தில் அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் ஈடுபட முடியும். அதற்கு சில பயிற்சிகள் இருக்கு.
சில பயிற்சிகளை நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடலாம். அதில் ஒரு பயிற்சி தான் அந்த முத்திரை செய்கிறது. அதாவது முத்திரை பண்ணுறது, யோகா பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இது எல்லாமே பயிற்சி. சரிங்களா? அதனால் நான் இப்போ உங்களுக்கு ஒரு முத்திரை சொல்லித்தரேன். இந்த முத்திரையினுடைய பலனை நீங்கள் ஒரு முறை அனுபவிச்சிட்டீங்கன்னாவே போதும், காலமெல்லாம் நீங்கள் இதை அப்படியே பிடிச்சிட்டு நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடுவீங்க, எத்தனை வயசானாலும். சில பேர் சொல்லுவாங்க, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் குறையுதுங்கம்பாங்க. ஆக்சுவலாக அது காமன் தான். ஆண்களுக்கு ஆண்மை வீரியத்தை கொடுக்குற அந்த டெஸ்டோஸ்டரானுடைய அந்த அளவு குறையக்கூடிய அந்த ஏஜ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ், நாற்பது வயதுக்கு மேலே ஆண்களின் டெஸ்டோஸ்டரான் குறையும். இதுதான் ஆண்களுக்கு ஆண்மை பலத்தை கொடுக்குது. இது குறைய குறைய இன்ட்ரெஸ்ட் குறையும். இதையும் சில ஆண்கள் தவறாக புரிஞ்சுக்குவாங்க. எனக்கு பாருங்க, முன்ன அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இல்லை, எழுச்சி இல்லை, என்னால் நீண்ட நேரம் ஈடுபட முடியலன்னுட்டு கம்ப்ளைண்ட்டாக சொல்லிக்கிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஆகும்போது அந்த டெஸ்டோஸ்டரான் லெவல் கம்மியாகுது. அது கம்மியாகும் போது அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஃபுட் எடுத்துக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும். சில விஷயங்களை நாம் க கவனிச்சோம்னா அதில் இருந்து நாம் தப்பிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் குறையுமே தவிர முற்றிலுமா அந்த இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போயிடுது. இப்போ வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஒரு டூ வீக்ஸ் ஒன்ஸ் அல்லது வாரத்தில் ஒரு நாள் இப்படி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு உடம்புல பலம் இருக்கும். ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன் கேளுங்க. இயற்கை ஆண்களுக்கு நிறைய வரங்களை கொடுத்துருக்கு. ஒரு நாள் யா எந்த ஆணாலும் பெண்ணாக இருக்கவே முடியாது. பெண்ணாக நீங்க மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நரக வேதனை. ஏன்னா பெண்களுடைய உடலே பார்த்தீங்கன்னா பலவிதமான காம்ப்ளிகேட்டடான விஷயங்களாக தான் இருக்கும். உடல் ரீதியாக அவங்க கஷ்டப்படுவாங்க, மன ரீதியாக கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து பெண்களுக்கு இயற்கையே கொடுத்துருக்கு. அவங்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் நரக வேதனை, குழந்தை பேரு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அது ஒன்னே போதாதா அவங்கள போற்றுதலுக்கு? அது மாதிரி ஆண்களுக்கு சில வரங்கள் கொடுத்துருக்குன்னு சொன்னா அது என்னென்ன வரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இல்லறத்துல ஆண்கள் எத்தனை வயது ஆனாலும் அவங்க நார்மல் ஆட்களாக இருந்தா, நார்மலான பர்சன், சர்க்கரை, கொலஸ்ட்ரால், பிபி இந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கிற பர்சனாக இருந்தால், அதே மாதிரி தன்னோட ஹெல்த்தை கொஞ்சம் கவனித்து முறையாக எக்ஸசைஸ்லாம் பண்ணிட்டு நீட்டாக சாப்பாட்லேயும் கொஞ்சம் கவனமாக இருக்க பர்சன்ஸாக இருந்தால் எண்பது வயசில் கூட ஆரோக்கியமான இல்லறத்தை ஒரு ஆணால் நிகழ்த்த முடியும். ஆனால் ஒரு பெண்ணால் அந்த மாதிரி இருக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அந்த பெண் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். உடல் அதுக்கு ஒத்துழைக்காது ஒன்று. ரெண்டாவது, மைண்ட் ரீதியாக அவங்க தன்னோட கவனத்தை குடும்பத்து மேலே செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தைகள் மேலே, கணவன் மேலே, ஃப்யூச்சர் மேலே செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த தாட்டு குறையும். நான் அடிக்கடி சொல்கிறது, ஆணோட மைண்ட் காதலில் இருந்து காமத்தை நோக்கி நகரும், பெண்ணோட மைண்ட் காதலில் தொடங்கி காதலிலேயே சுற்றி கொண்டு இருக்கும். அவங்களுக்கு இந்த இந்த இல்லறம்ங்கிற விஷயம்லாம் ஒரு மேட்ரே கிடையாது, இந்த காமம்ங்கிற விஷயம்லாம் மேட்ரே கிடையாது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்கள் ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. திருமணம் செய்ய போகிற ஆண்கள் அப்பாப்பாப்பா என்னென்னமோ கேட்பாங்க நம்மக்கிட்ட, என்னென்னமோ கேட்பாங்க. என்னங்க நீண்ட நேரம் செஞ்சாதான் அவங்களுக்கு பிடிக்குமா, அதே மாதிரி உறுப்பு பெரிதாக இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உடல் வாகு தொப்பையாக இருந்தால் பிடிக்காதான், சொட்டையாக இருந்தால் பிடிக்காது, இந்த மாதிரி நிறைய இவங்களே கற்பனை பண்ணிக்கிறது. ஏதோ நூற்றுல ஒன்று ஆயிரத்தில் ஒருத்தங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னா சொட்டையாக இருக்கிற ஆண்களை பெண்களுக்கு பிடிக்காதுன்னா பாதி பெண்களுக்கு நீ கல்யாணமே ஆகாது. எத்தனையோ பெண்கள் திருமணம் சந்தோஷமாக தான் வாழ, ஏதோ ஒரு யாராவது ஒரு ஆயிரத்துல ஒரு பொண்ணு சொல்லிடும், உடனே நம்ம ஆளுக்கு பிடிச்சிக்கிறது. பெண்கள் எப்பொழுதுமே அழகை பார்ப்பது இல்லை, அன்பை மட்டுமே பார்க்கிறார்கள், குணத்தை மட்டுமே பார்ப்பார்கள், காதலை மட்டுமே பார்ப்பார்கள். ஸோ ஆண்கள் வந்து பெண்களை எந்த வகையில காதலின் மூலமாக வீழ்த்துவது என்று புரிஞ்சுக்கிட்டு நடந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு இல்லறம் நல்லறமா அமையும். அதாவது ஒவ்வொரு நாளும் உங்களுடைய துணையை ரசிக்கணும். அதுக்காக வாக்ஷாயனர் அன்னைக்கே பல்வேறு நிலைகளை சொல்லியிருக்கிறார். ஒரே மாதிரி பொசிஷன்ஸில் ஈடுபடாதீங்க, ஒரே மாதிரி மைண்ட் செட்டில் ஈடுபடாதீங்க அப்படின்னு வாக்ஷாயனர் சொல்லியிருக்கார். அது என்ன ஒரே மாதிரி பொசிஷன்ஸ்? அதாவது சேம் ஒரே மாதிரி இல்லறத்தில் ஈடுபட முடிய வேண்டாம், அது வந்து சலுப்பு தட்டுடும். ஸோ வாக்ஷாயனரினுடைய எண்ணற்ற அந்த தாம்பத்திய நிலைகள் என்று இருக்குது. எப்படி எப்படிலாம் கலவி வச்சுக்கலாங்கிற நிலைகள் இருக்குது. அந்த நிலைகளை நீங்கள் இப்போ ஆன்லைனில் நிறைய விஷயங்கள்லாம் கிடைக்குதுங்க. வாக்ஷாயனருடைய புத்தகம்லாம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் படிங்க. அதில் நிலைகள் இருக்கும். அதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளான நிலையோ, எல்லா நிலையும் உங்களால் இப்போ ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ஏன்னா அன்னைக்கு ஆண்களும் பெண்களும் வஞ்சி கொடி பால வஞ்சி கொடி மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு எல்லாமே சிலிண்டராட்டம் ஆயிடுச்சு. ஆம்பளைங்களும் சரி பொம்பளைங்களும் சரி, நான் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். உடல் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரியான பொசிஷன்ஸ் தான் நீங்கள் செய்யணும். ரொம்ப ஹே ரொம்ப நாம் சீரியஸாக பண்ணிங்கன்னா சுளுக்கு பிடிச்சிடுற வாய்ப்பு இருக்குது. சில அந்த தசைகள் வந்து இதாக டேமேஜ் ஆகலாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ நிலைகளில் எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளான நிலையோ நீங்கள் அதில் நீங்கள் தாராளமாக அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். டெய்லி இந்த மாதிரி புது புது சிந்தனையில் ஈடுபடுறது, புது புது மைண்ட் செட்டில்.
பல ஆண்கள் திருமணத்துக்கு அப்புறம் பெண்களை வெளியில கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. திருமணத்துக்கு முன்னாடி லவ் பண்ற காலத்துல உன்னை நான் சந்திரமண்டலத்துக்கே கூட்டிகிட்டு போறேன்னு ஆண்கள் கதை கதையா விடுவாங்க. பெண்கள் அதில் தான் விழுந்துருவாங்க. ஐயோ அப்படியாங்க அப்படிம்பா. கல்யாணத்துக்கு அப்புறம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இந்த தவற ஆண்கள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பெண்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு மெயினான இன்னொரு வழி அவர்களை வெளி உலகத்திற்கு அறிமுகம் செய்வது தான். வெளியில கூட்டிட்டு போங்க, நிறைய விஷயங்களை பாருங்க, இயற்கை சார்ந்த விஷயங்களை பாருங்க, கோயிலுக்கு போகலாம், மன மன அமைதி தர விஷயம் அது. அவங்களுக்கு பிடிச்சதை செய்யறது. லட்ச ரூபாய்க்கு செய்ய வேண்டாம், நூறு ரூபாய்க்கு செஞ்சாலும் சந்தோஷம் தானே. காரில் போக வேணாம், ஃப்ரீ பஸ்ஸில் போனால் கூட சந்தோஷம் தானே. இது மாதிரி அவங்கள முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கைக்குண்டானபடி சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அவர்கள் சிறப்பாக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அதனால் புது புது தாட்ஸ், எண்ணங்களை புதுசு புதுசாக நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வீக்லி ட்வைஸ் உங்களோட லைஃப்காக ஒதுக்குங்க, உங்களுடைய துணைக்காக ஒதுக்குங்க. இது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு ஒரு புது புது அனுபவத்தை கொடுக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒருத்தர் சொல்கிறார், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நான் கலவி வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறார். ஆச்சரியம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வச்சுக்கிட்டீங்களா டெய்லி? இது எப்படிங்க வச்சுக்க முடியும்? அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாளாவது டயர்டு வருமே அப்படின்னா, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தினமும் வெவ்வேறு நபர்களோட நான் வச்சுக்கிட்டேன் அப்படிங்கிறான். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்மளோட மைண்ட் அப்படிதான், ஒரே விஷயத்தை தொடர்ச்சியாக பார்க்கணுன்னு நினைக்காத, டெய்லி புதுசு புதுசாக புதுசு புதுசாக கேட்கும். அதுதான் உண்மை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், புதுசு புதுசாக நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு இது ஒரு ஸ்டோரிக்காக சொன்னேன். இது வந்து ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்டோரி இது. இதை நான் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் புதுசு புதுசாக உங்களை நீங்களே சிந்தனையை மாற்றி அமைக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது. அதான் நிலைகளை மாற்றுறது. பொசிஷன்ஸ், கலவையில் இருக்க பொ பொசிஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செய்யறதும், வெளியில் போயிட்டு நல்லா புது புது எண்ணங்களோட ஈடுபடுறதும் சிறப்பானதாக இருக்கும். இன்னொன்று, இயற்கையாகவே மூச்சுக்காற்றின் வேகம் வந்து மிக முக்கியம். ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கும் நீண்ட நேர இல்லறத்திற்கும் மூச்சுக்காற்று எந்த அளவில் இருக்கு, எந்த வேகத்தில் இருக்கு அப்படின்னு நீங்க அறிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவதுங்க, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது தான் chin muthirai ன்னு பேர். இந்த முத்திரை வந்து முத்திரைகளிலேயே ரொம்ப முக்கியமான முத்திரையாகவும் வலிமையான முத்திரையாகவும் சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த chin muthirai எந்த நேரத்திலும் நீங்கள் போடலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் போடலாம். இதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ம மற்ற முத்திரைகள் எல்லாமே நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான நேரங்கள் இருக்குது, அதுக்கான டைம் இருக்குது, அதுக்கான டியூரேஷன் இருக்குது. பட் chin muthirai அந்த மாதிரி கிடையவே கிடையாது. chin muthirai அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ரெண்டு கையிலையும் உங்களுடைய கட்டை விரலின் நுனியையும் ஆள்காட்டி விரலின் நுனியையும் ஒன்றாக நினைத்து, அதாவது ஒன்றாக இணைத்து மற்ற மூன்று விரல்களை விரித்த நிலையில் வைத்துக்கொண்டு உங்களுடைய உள்ளங்கையை வானத்தை நோக்கி பார்த்தபடி வைத்துக்கொண்டு வைக்க வேண்டும். நீங்கள் சமணங்கால் போட்டு செய்யலாம், படுத்துட்டு செய்யலாம், உட்காந்துட்டு செய்யலாம், உங்களுடைய இஷ்டம். பேர் chin muthirai அப்படின்னுட்டு. இந்த முத்திரையோட பலன்களை சொல்லணும்னா உடனடி ரிலாக்ஸேஷன் கொடுக்கும், உங்களோட மைண்டை ஃப்ரீயாக்கும். ரிலாக்ஸ்டு மைண்டுன்னு சொல்லுவோம். மைண்டை ஃப்ரீயாக்கும். அதீத பதட்டம், அதீத மனக்குழப்பம் ஆகியவற்றை குறைத்து, அதீத அந்த இச்சையை குறைத்து, உடல் ஹீட்டையும் கண்ட்ரோல் பண்ணி நீட்டாக நீண்ட நேரம் ஈடுபடுவதற்குண்டான சூழ்நிலையை இந்த முத்திரை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த முத்திரை வந்து பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் போடலாம். நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி இந்த முத்திரையை போட்டு ஈடுபடலாம். இந்த முத்திரை இருக்கும்போது சுவாசத்தை கவனிங்க, சுவாசத்தை மட்டுமே கவனிங்க. இந்த முத்திரையை போட்டு கண்களை மூட்டு சுவாசத்தை மட்டுமே கவனிக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணும், மெதுவாக மூச்சை வெளியே விடணும். இந்த மாதிரி செய்யணும். பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் இந்த மூச்சினுடைய வேகத்திலேயே கவனத்தை செலுத்துங்க. மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. பிறகு பதினைந்து நிமிடம் கழிச்சு ஈடுபடுங்க. ஈடுபடும் பொழுதும் அதே மாதிரி மூச்சின் வேகத்தில் கவனத்தை செலுத்துங்க. முத்திரையை போட தேவையில்ல, மூச்சின் வேகத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்துட்டு மெதுவாக வெளியே விட்டுட்டே நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடணும். மூச்சின் வேகத்தை சீராகவும் அதே மாதிரி சராசரி வேகத்திலும், வேகமாக இழுத்து வேகமாக விடாமல் சராசரி வேகத்திலும் சீராகவும் மெதுவாகவும் இழுத்து விடும் பொழுது உங்களால் இயற்கையாகவே நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். நீண்ட நேரம் உங்களுடைய திரவம் வெளியே வராமல் இது தடுத்து நிறுத்தும். இது ஆண்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு டிப்ஸு. நீண்ட நேர இல்லறத்திற்கு எந்த விதமான மருந்து மாத்திரையின் துணை இல்லாமல் செய்யக்கூடியது. இதனால் சைட் எஃபெக்ட் எதுவும் கிடையாது, நீட்டாக செய்யலாம். ப்ளஸ் இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பல நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்கறது, ஏன் நீங்கள் ஆண்களை சார்ந்தே டிப்ஸஸ் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆண்களை சார்ந்தே இல்லறத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், அதாவதுங்க இந்த இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் மட்டுமில்லை, எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவான ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆணை பொறுத்தே இல்லறம் அமைகிறது. ஒரு இல்லறம் திருப்தியாக நடைபெறுகிறது என்றால் அது ஆணை பொறுத்தே அமையும். ஆண் என்பவன் அந்த இல்லறத்தை இயக்குபவன், பெண் என்பவள் அந்த இல்லறத்திற்கு தன்னை ஆட்படுத்திக் கொள்பவள், உட்படுத்திக் கொள்பவள். ஸோ ஆண் அங்கே வந்து கரெக்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கு இல்லறம் கரெக்டாக நடக்காது, நீண்ட நேர தாம்பத்தியம் அமையாது. ஒரு ஆணினுடைய பர்ஃபார்மன்ஸ் தான் இல்லறத்தை தீர்மானிக்குது. எவ்வளோ நேரம் இருக்கிறதுங்கிறதும் எவ்வளோ திருப்தியாக இருக்கிறதுங்கிறதும் ஒரு ஆணை பொறுத்து தான் இருக்குது. அதனால தான் இது இது வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா உயிரினங்களுக்குமே பொதுவானது. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, ஆண்கள் கொஞ்சம் இதை பற்றின தெளிவோடு இருக்கணும், விஷயத்தோடு இருக்கணும். அதுக்குன்னு இதை சொன்ன வேண்டி பயந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க. என்னங்க எனக்கு பயமாக இருக்குது, நீங்கள் என்ன ஆண் தான் எல்லாத்தையும் செய்யணும், ஆண் தான் இல்லறத்தில் பெரிய அளவில் திருப்திப்படுத்தும் அப்படி இப்படின்னு சொல்கிறீங்களே, எங்களுக்கு பயமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக மீனுக்கு நீந்த சொல்லித்தர தேவையில்ல. மீன் பார்த்தீங்கன்னா தண்ணியில் பிறந்த உடனே நீந்திட்டு போயிடும். அப்படிதான் மனித உடலில் ஒவ்வொரு விஷயமே அமைக்கப்பட்டிருக்கு. மனித உடல்ல நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இல்லறத்துல உங்களால் திருப்தியாக ஈடுபட முடியும். அதுக்கு உண்டான விஷயத்த உடல் உருவாக்கி தான் இருக்கு. ஒரு ஒரு எதிர்பாலினத்தவரை நெருங்கும் பொழுது, அதாவது ஒரு பெண்ணை ஒரு ஆண் நெருங்கும் பொழுது இந்த இல்லறத்திற்கு உடலே அங்கே என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடும். நீங்கள் பெருசாக போட்டு குழப்பிக்க வேணாம். ஏன்னா பல ஆண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கல்யாணம் ஆக போகுதுங்க, ஒரு மாதம் இருக்குது, ஏதாவது லேகியம் கிண்டணுமாம்பாங்க, சாப்பாட்டில் ஏதாவது கவனத்தை செலுத்தணுமாம்பாங்க, உடற்பயிற்சி பண்ண இப்படி இப்படின்னு என்னென்னமோ கேட்பாங்க. நான் சொல்லுவேன், இப்போ எப்படி இருக்கியோ அப்படியே இரு. இப்போ நீ என்ன மாதிரி உணவுகளை சாப்பிட்றீங்களோ அதையே சாப்பிடுங்க. ஜிம்முக்கு போகிறீங்களா, எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா, ரெகுலராக அதையே பண்ணுங்க. இப்போ எப் இப்போ இருக்கும்படியே பண்ணுங்க அப்படிமா. உடனே அவங்க கேட்பாங்க, என்னங்க கல்யாணம் ஆக போகுது ஏதாவது லேகியம் சொல்லுவீங்கன்னு பார்த்தா என்ன எப்படி சொல்கிறீங்க? லேகியம் சாப்பிட்டா வந்து உங்களுக்கு ஆன்ம பலம் பெருகுன்னா உலகத்தில் லேகிய பிஸ்னஸ் தான் அதிகமாக போயிட்டுருக்கும். ஏன்னா ஒரு காலத்தில் இந்த வாத்தை வச்சு ஒரு ஸ்கேம் நடந்துட்டு இருந்தது. இப்போ நினச்சா கூட சிரிப்பாக தான் இருக்கும். வாத்துக்கறி சாப்பிட்டா ஆன்ம பலம் அதிகரிக்குன்னு ஒரு புரளி வந்துச்சு. வாத்துக்கறி விலை கிலோ எவ்வளவோ போயிடுச்சு, ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. இன்றைக்கி ஆட்டுக்கறி விலை கிலோ எட்நூறு ஆயிரம் ரூபாய் தான் போயிட்டுருக்கு இன்னைக்கு. பட் ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வாத்துக்கறி அந்த ரேட்டுக்கு போயிடுச்சு. ஏன்னா இப்படி ஒரு புரளி வந்ததுனால ரொம்ப காஸ்ட்லியாக விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் போக போக அதில் இருக்கிற உண்மையை தெரிஞ்சு அப்புறமேட்டு வேணான்னு அவாய்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வாத்துக்கறி இருக்கிற இடமே தெரியல. ஏன்னா நம்ம ஆளுக உங்களுக்கு ஆண்மை பலம்னு சொல்லிவிட்டாலே என்னன்னாலும் செஞ்சு வந்து எவ்வளோ செலவானாலும் அதை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது. அதில் தான் நிறைய ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் எதையும் சாப்பிட வேணாம், எதுவும் பண்ண வேண்டாம், இருக்கிறபடியே இருங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் மைண்டு தான் பிரச்சனை, பதட்டப்படாதீங்க. இப்போ நான் சொன்ன இந்த முத்திரையை போட்டிங்கனாவே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போட்டிங்கனாவே உடல் அந்த சுவாசத்தின் மூலமாகவே ரத்த ஓட்டத்தை கரெக்ட் பண்ணிடும். இல்லறத்திற்கு மிக முக்கியமான விஷயம் ரத்த ஓட்டம். நல்ல ரத்த ஓட்டம் இருந்தால் தான் உறுப்பு வந்து எழுச்சி ஆகும். இப்போது சுருங்கிய உறுப்பு எந்திரிச்சு நிற்கணும், அந்த இடத்துல கம்மு மாதிரி நிற்கணும். எப்படி நிற்குதுன்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? அந்த உறுப்பில் டியூப் மாதிரி போகும் ரத்த நாணங்கள். ரத்த நாளங்கள்ல அந்த அந்த ரத்தம் போகும்போது பாய்ச்சடிக்கும் போது அது எழுச்சி நிலையோட எந்திரிச்சு நிற்கிது. ஸோ பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கணும் பாடியில். இந்த பிளட் சர்க்குலேஷனை எது வந்து சீர்படுத்தும்னா சுவாசம் சீர்படுத்துது. ஸோ அந்த சுவாசத்தில் கவனத்தை செலுத்தி நீங்கள் ஈடுபட்டாலே மேக்சிமம் உங்களுக்கு அந்த எழுச்சி பிரச்சனை இருக்காது. உங்களோட உறுப்பு நல்லா வேலை செய்யுதுன்னு நீங்கள் வந்து மைண்ட் ரீதியாக நம்பிட்டாலே நீங்கள் நீண்ட நேரம் இயற்கையாகவே ஈடுபட்டுருவீங்க, இயற்கையாகவே ஈடுபடுவீங்க. மருந்து மாத்திரை அந்த இதுன்னு எதுவுமே தேவையில்லை, எல்லாமே மைண்டுங்க. மைண்ட் ரீதியாக தான் எல்லாமே நடக்கும். ஆண் ஆண் நினைச்சா இல்லறத்தில் ஈடுபட முடியும்னு நினச்சா ஈடுபடலாம், முடியாதுன்னு நினச்சா முடியாது. சரிங்களா? அதான் சொல்லுவாங்க, உடலும் மனமும் இணையும் இடம் இல்லறம். இல்லறத்தில் மட்டும்தான் உடலும் மனமும் இணையும். ஸோ அந்த டைமில் நீங்கள் என்ன நினைச்சாலும் என்ன என்ன நம்புறீங்களோ அதன் அது வந்து நடக்கும். ஸோ நீங்கள் அந்த டைமில் முடியும்னு நம்புனீங்கன்னா நடக்கும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.